இயேசுவே என்னுடன் நீ பேசு.
இன்று தாயாம் திரு அவை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை காணிக்கையாக அர்ப்பணித்த திருவிழாவை சிறப்பிக்கிறது. ஆண்டவர் இயேசுவே, நீர் எங்களுக்காக இந்த உலகத்தில் பிறந்து எங்களுக்காக வாழ்ந்த நீர் எங்களை நாள்தோறும் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர். உமது உடன் இருப்பிற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், ஆண்டவர் எவ்வாறு ஆலயத்திற்கு வருவார் என்று தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. இரண்டாம் வாசகத்திலே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் தோன்றி எவ்வாறு நம் அனைவரையும் மீட்டெடுப்பார், எவ்வாறு அவர் சாவை வென்றார் என்பதை பற்றி விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் தெல்லம் தெளிவாக பார்க்கின்றோம், எவ்வாறு ஆண்டவர் இயேசு குழந்தையாக இருந்த பொழுது எருசலேமிற்கு அவருடைய பெற்றோர்கள் அவரை எடுத்துச் சென்று காணிக்கையாக அர்ப்பணம் செய்தார்கள் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக பார்க்கின்றோம். இயேசுவுக்காக அவருடைய பெற்றோர்கள் அனைத்தையும் செய்தார்கள். நாம் நற்செய்தியிலே இவ்வாறு வாசிக்கின்றோம், குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்து நம்மை போன்று வாழ்ந்து கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டு தான் செய்த ஒவ்வொரு செயல்களையும் கடவுளுக்கு முன் வைத்து நிறைவாக கடவுளின் திட்டத்தை நிறைவேற்றினார். நாமும் திருமுழுக்கின் வழியாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றோம். ஆவியானவர் நம்மீது வருகின்றார். எனவே இதை உணர்ந்து கடவுளின் பிள்ளைகளாக, இயேசு கிறிஸ்துவின் அன்பு சீடர்களாக நம் சொல்லாலும் செயலாலும் கடவுளுக்கு ஏற்றவர்களாக வாழ்வோம். ஞானத்திலும் அறிவிலும் கடவுளை உணர்ந்து கடவுளின் பிள்ளைகளாக இருக்கும் பொழுது கடவுள் நம்மையும் நம் குடும்பத்தையும் நாம் இருக்கின்ற இடத்தையும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு வாழ்கின்ற மக்களுக்காகவும் நம்மிடத்திலே யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களுக்காகவும் யாருக்கெல்லாம் நாம் ஜெபிக்கின்றோம் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றோமோ அவர்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து வழிநடத்துவாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.